ஜானகி சந்தியா சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். தனா வந்து கதிரை காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி எபிசோடில் வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜானகி தனா கிட்ட எல்லா விஷயத்தையும் சொன்னோன்னே இந்த பக்கம் என்ன செய்கிறதுனே தெரியாமல் வந்து முழிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம தனா. அப்போ நீ இன்னமும் நம்பலைன்னு எனக்கு நல்லாவே தெரியுது, இந்தா இப்போ பாரு அந்த கார்த்தி வந்து எழுதின லெட்டரை படித்து பாரு தெரியும் அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் லெட்டரை படிக்கிறாங்க. படித்து முடித்தோடனே இதுக்கப்புறம் கூட வந்து நிறைய விஷயங்கள் நடந்துச்சு, அதெல்லாம் நான் உங்ககிட்ட சொல்லாமல் இருக்கேன். எதுக்காக வந்து ஒவ்வொரு தடவையும் அமைதியாக இருக்கான்னு தெரியுமா மாயா? நீ அவளை போய் அடிச்சிட்டல்ல, இப்போ கூட நான் இந்த உண்மையை வந்து எந்த காலத்துலேயும் உங்ககிட்ட சொல்லிடக்கூடாதுன்னு தான் என்கிட்ட மாயா வந்து சத்தியம் வாங்கியிருந்தா. கதிரும் சரி அப்படி இருந்து நான் இப்போ ஏன் சொல்கிறேன், அவ்வளோ உனக்காக வந்து அவள் வாழ்க்கையில் வந்து சீனு அவளை நம்பலை, அவ்வளோ அன்பு பாசத்தோடு வந்து அவள் பெரியப்பா தலைமையில தூக்கி வச்சுக்கிட்டு இருந்தா அவர்கிட்ட கூட இந்த உண்மையை உனக்காக மறைச்சிருக்கா. குடும்பத்தில் உள்ள எல்லார்கிட்டையும் வந்து வெறுப்பை வாங்கிக்கிட்டு அவள் நீ மட்டும் நல்லா இருக்கணும்னு வந்து தன்னோட தங்கச்சியா உன்னை நினச்சா பார்த்தியா, அவளை தான் நீ வந்து அடித்து துரத்திருக்க, உனக்கு வந்து இப்போயாவது புரியுதா அப்படின்னு சொன்னோன்னா அவ்வளோ மோசமானவனா இந்த கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு ஐயோ மாயாக்கா நான் தப்பு பண்ணிட்டேன் தப்பு பண்ணிட்டேன்ட்டு வந்து தலையில் வந்து கை வச்சுக்கிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாங்க. சரி விடு, இனிமேல் வந்து எதுவும் பேசி பிரயோஜனம் இல்லை, எனக்கு தெரியாமல் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, யாராவது ஒருத்தர் என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப பரவாயில்ல இருக்கட்டும், சரி நான் போய் மாயா முதல்ல அழைச்சிட்டு வரேன், நீ கொஞ்சம் தைரியமாக இரு அப்படின்னு சொல்கிறப்ப முடியாதுமா, நான் போய் வந்து அக்காவை அழைச்சிட்டு வரேன், அதுதான் முறையாக இருக்கும், நான் தானே அனுப்புனது, நான் தானே பண்ண தப்பு, அதுக்கு அவகிட்ட நான் மன்னிப்பு கேட்டு நான் அழைச்சிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் கோவிலுக்கு கிளம்பி வராங்க. அப்போ மாயா வந்து உட்காந்து கவலைப்பட்டு அழுதுகிட்டு இருக்கப்ப டக்குன்னு வந்து மாயா ஓடி திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா தனா வேகமாக ஓடி வந்து அக்கா என்னை மன்னிச்சிரு, நான் உன்னை அக்கான்னு கூப்பிடுற தகுதி இருக்கா என்னன்னு எனக்கு தெரியல, கையை பிடிச்சிக்கிட்டு தயவு செஞ்சு மன்னிச்சிரு அப்படின்னு சொன்னோன்னே பரவாயில்ல நீ தானே என்னை அடித்த, அதுக்கெல்லாம் என்னை ஒன்றும் கவலைப்படலை, உனக்கு எல்லா உரிமையுமே இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் எமோஷ்னலாக வந்து கட்டி பிடிச்சிட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ எனக்கு இதை முன்னாடியே நீ சொல்லியிருக்கலாம்ல, எதுக்காக வந்து இந்த கார்த்தி மோசமானவங்கிற விஷயத்த வந்து சொல்லாமல் விட்டுட்ட அப்படின்னோடனே இந்த பக்கம் மாயா வந்து ஆச்சரியத்தோடு பார்க்குறாங்க. என்ன அப்படின்னப்ப பின்னாடி ஜானகி வந்து நான் எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன் அப்படின்னு சொன்னோம். எதுக்காக அப்படின்னோடனே இல்லை அவள் ரொம்ப தைரியமானவ, அதை பற்றி எதையும் கவலைப்படலை அப்படின்னு சொன்னோன்னே அக்கா அது என்னமோ உண்மைதான், இந்த விஷயத்தை வந்து நீ கல்யாணத்தை அன்னைக்கு சொல்லியிருந்தேன்னா நான் எப்படி முடிவு எடுத்திருப்பேன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இப்போ நான் ரொம்ப வந்து பக்குவப்பட்டுட்டேன், நீயும் சரி கதிரும் சரி எனக்காக ஒவ்வொரு விஷயங்களும் நல்லது தான் செஞ்சுருக்கீங்க, அதை நான் புரிஞ்சிக்காமல் வந்து என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட தெரியாமல் இருந்திருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு வா வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அழைச்சிட்டு வரப்போ பத்மாவும் பார்வதியும் பார்க்குறாங்க. என்ன இது, தனியாக வருவாங்கன்னு பார்த்தா தனா கடைசியில் இவ கையை பிடிச்சி வந்து அழைச்சிட்டு வந்திருக்கா. மூணு பேரும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. மாயாவும் சரி தனாவும் சரி வாங்க அக்கான்னு வேற கூப்பிட்டுக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் கனவா நனவா அப்படின்னு பத்மா வந்து கேட்குறப்ப கரெக்டாக வந்து கரெக்டாக பார்வதி வந்து பத்மாவை வந்து கிள்ளி விட்டுறாங்க. கிள்ளி விட்டுட்டு எல்லாம் கனவு இல்லை நிஜம்தான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே அதுக்கு என்ன கிள்ளுற அப்படின்னா நீங்கள் தானே கனவா நனவான்னு கேட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் அக்கா நீ என்ன நினைக்கிறேன்னு புரியுது, எதை பற்றியும் கவலைப்படாத, எது நடக்கணுமோ அது நடந்தே தீரும்க்கா அப்படிங்கிற மாதிரி தனா ரொம்ப பக்குவப்பட்டு தைரியமாக பேசிட்டு இந்த பக்கம் போகிறாங்க. அந்த சமயத்தில் என்னமோ நடந்துருச்சு, எல்லாத்துக்கும் காரணம் இந்த ஜானகி தான், அவங்க போய் ஏதோ ரெண்டு பேரையும் பேசி சமாதானப்படுத்தி கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப இந்த பக்கம் மாயாவை பார்த்தோன்னா அப்போ தான் பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன மாயா திரும்ப வந்துட்டா அப்படிங்கிறப்ப ஜானகி வந்து மாயா தனா சத்தம் போட போகிறா அப்படின்னு கேட்டோன்னே அழைச்சிட்டு வந்ததே தனா தான் அப்படின்னு. அப்படியா அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்களா அப்படின்னா ஆமாம் அப்படின்னு, எப்படியோ நல்லா இருந்தால் சரி தான் அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு போயிடுறாங்க. அந்த சமயத்தில் மாடிக்கு போகிறாங்க தனா. போயிட்டு வந்து கரெக்டாக நிம்மதியாக மனசெல்லாம் சந்தோஷத்தோடு அப்படியே வந்து உட்காடுறாங்க. உட்கார்றப்ப தான் வந்து கரெக்டாக ஃபோட்டோவை பார்க்குறாங்க. கதிர் ஃபோட்டோவும் தனா ஃபோட்டோவும் ஒன்றா இருக்கிறத அதை வந்து அப்படியே எடுக்கிறாங்க. எடுத்து பார்த்துட்டு கையில் கதிர் ஃபோட்டோவை அப்படி எமோஷ்னலாக வந்து அன்போட கதிர் ஃபோட்டோவை அப்படியே தடவி கொடுத்துட்டு காதலிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னே சொல்லலாம் நம்ம தனா அந்த செகண்ட்லேருந்து. அப்போ தான் கதிர் தாலி கட்டினதை வந்து நினச்சி பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் ரகுராம் வந்து அவரை அடித்து விரட்டினது, அப்போ அந்த சமயத்தில் கல்யாண மண்டபத்தில் உன்னால தான்டா என் வாழ்க்கையே வந்து வீணாக போச்சு அப்படின்னு சொல்லி இங்கே வீட்டுக்கு வந்தோடனே கதிரை வந்து கண்ணா பின்னான்னு கன்னத்தில் அடித்தோடனே அதை எல்லாத்தையும் நினச்சி பார்க்குறாங்க. அப்போ கதிர் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வந்து தனாக்கு ஞாபகம் வருது. இங்கே பாரு தனா, உன் வாழ்க்கைக்கு வந்து நான் புருஷனாக ஒன்றும் வரல, உனக்கு வாழ்க்கையை காப்பாற்றுறதுக்காக மட்டும்தான் நான் இந்த முடிவு எடுத்திருக்கேன். அது நான் உனக்கு இப்போ சொன்னாலும் உனக்கு புரியக்கூடிய நிலமையில நீ கிடையாது அப்படின்னு கதிர் சொன்னதை எல்லாத்தையும் வந்து புரிஞ்சுக்கிட்டு அப்படியே கதிர் ஃபோட்டோ அப்படியே மனசோட வந்து கட்டி பிடிச்சிட்டு சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. செம ஹாப்பியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீனு. இந்த பக்கம் பார்வதி பத்மாவும் எப்படி நடந்திருக்கும், இது சாத்தியமே கிடையாது, தனா அடித்து விரட்டி விட்டதை வந்து மேற்கொண்டு கோவத்தோடு இருப்பான்னு பார்த்தா அவளே அழைச்சிட்டு வந்திருக்கா, ஒரே குழப்பமாக இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப அதை நான் சொல்கிறேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு மாயா சொடக்கு போட்டுட்டு செம மாசாக வராங்கன்னே சொல்லலாம். எ எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி, எப்படியும் என்ன சொல்கிறேன் எனக்கு புரியல. ஆமாம், அந்த ஃபோட்டோவை வந்து நீங்கள் தானே வந்து பார்சல் பண்ணி என் பேரை சொல்லி ரெடி பண்ணீங்க, தனா அப்படி பண்ணால் கோவப்படுவான்னு நான்லாம் செஞ்சேன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. எனக்கு தெரியாதா அவங்கள பற்றி, இந்த வீட்டில் வந்து நான் அந்தளவுக்கு ஒன்றும் கொஞ்சம் புத்திசாலியாக தான் இருக்கேன் இப்போ வரைக்கும் அப்படிங்கிற மாதிரி மாயா சொல்லிட்டு நாரதர் கழகம் நன்மையில் முடியும் மாதிரி உங்கள் ரெண்டு பேருக்கும் நீங்கள் தயவு செஞ்சு இப்போ பார்வதி பத்மா எப்போவுமே இந்த குடும்பத்துக்கு கெடுதல் பண்ணுங்கள், அப்போ தான் எனக்கு ரொம்ப நன்மைகள் ஒவ்வொன்றும் வந்து நடந்துக்கிட்டே இருக்கும், சரியா? இதுக்கப்புறமும் என்கிட்ட வந்து மேற்கொண்டு வேறு ஏதாவது சீனுக்கிட்டேயும் அப்படியே வந்து சொன்னீங்கன்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்துருவோம்ல அப்படின்னு சொல்லிட்டு வரட்டா அப்படின்னு சொன்னோன்னே, முன்னாடிலாம் உங்கள் மேலே பார்த்தா கோவம் வரும், இப்போல்லாம் எனக்கு சிரிப்பு தான் வருது, வரேன் அப்படின்னு மாஸ்க் காட்டிட்டு அப்படியே கிளம்பி போயிடுறாங்க. இந்த பக்கம் கரெக்டாக வந்து பண்ண வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே என்ன சார் இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு கேட்டோன்னே, இல்லை காரணமாக தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடம் மட்டும் வந்து மேடாக இருக்கே அப்படின்னு வந்து கேட்குறப்ப, இங்கே தான் தண்ணி தொட்டி கட்டுறதுக்காக வந்து ஏற்பாடு பண்ணோம், அப்புறம் ஏன் செய்யாமல் இருக்கே அப்படின்னா, இதில் சாமி வந்துச்சா அதனால் நாங்கள் வேண்டான்னு சொல்லிட்டோம் அப்படிங்கிறப்ப, சரி எனக்கு எதுவும் சந்தேகமாக இருக்குது, முதல்ல வந்து இந்த இடத்த வந்து கிளியர் பண்ணி பார்த்தா தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறப்ப, சார் அதெல்லாம் செய்ய முடியாது, ஊர் தலைவர் வந்து ரகுராம் கிட்ட வந்து மக்கள் முன்னாடி எல்லோரும் கேட்டால் தான் செய்ய முடியும், அப்போ கூடிய சீக்கிரம் இதை செய்யணும் அப்படின்னு முடிவு எடுக்கிறாரு குரு. அதோட முடியுது.